அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொளியில் குப்தர்களை பற்றிய ஒரு சில வினாக்களை பார்க்க போகின்றோம். சாகர்களை அளித்த குப்த மன்னர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். இவர் தான் மெகரோலி இரும்புத்தூண் கல்வெட்டை வந்து நிறுவியிருப்பார். இது வந்து இன்று வரையுமே துருப்பிடிக்காமல் இருக்குது. கிரேக்க வரலாற்றில் பெருக்குலியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியமானது என்று கூறியவர் யார்? பார்னெட். கவிராஜா என்று அழைக்கப்பட்ட குப்த மன்னர் யார்? சமுத்திரகுப்தர். இவர் தான் வந்து தட்சிணாபாதா படையெடுப்பை வந்து மேற்கொண்டிருப்பார். காஞ்சிபுரம் வரை வந்து படையெடுத்து விஷ்ணுகோபன் அப்படிங்கிற பல்லவ மன்னனை வந்து தோற்கடிச்சிருப்பார். தேவி சந்திரகுப்தம் என்ற நூல் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தர். இவரை வந்து விக்ரமாதித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நியாயபாஷ்யம் என்ற நூலை எழுதியவர் யார்? வாத்யாயினார். பூமி சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? அசங்கர். நீதி சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? காமாந்தகர். முத்ரா ராட்சசம் என்ற நூலை எழுதியவர் யார்? விசாகதத்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்? முதலாம் குமாரகுப்தர். இவர் தான் புகழ்பெற்ற நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவியிருப்பார். ஹரிசேனர் யாருடைய அவையில் புலவராக இருந்தார்? சமுத்திரகுப்தர். இவர் தான் வந்து அலகாபாத் கல்தூண் கல்வெட்டை வந்து நிறுவிப்பார். இது வந்து சமுத்திரகுப்தரினுடைய புகழை வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பார். குப்தர்கள் காலத்தில் ஷேத்ரா என்ற நிலம் எந்த பயன்பாட்டிற்குரியது? விவசாயம். ஹீனர்கள் எந்த குப்த மன்னர் ஆட்சியின் பொழுது இந்தியா மீது படையெடுத்தனர்? ஸ்கந்தகுப்தர். சூரிய சித்தாந்தா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆரியப்பட்டர். இவர் தான் வந்து பூமி வட்ட வடிவமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். பிருகத் சம்ஹிதா என்ற நூலை எழுதியவர் யார்? வராகமிகிரர். குப்தர்கள் காலத்தில் ஆயுர்வேதத்தில் சிறந்து விளங்கியவர் யார்? தன்வந்திரி. இதில் காளிதாசருங்கிறது வந்து சாகுந்தலம் போன்ற நூல்கள் எழுதியிருப்பார். இவர் புகழ்பெற்ற இலக்கிய கவிஞராக இருந்திருப்பார் குப்தர்களோட ஆட்சி காலத்தில். பண்டைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத யாகத்தின் பொழுது லட்சுமி மற்றும் கங்கையின் உருவப்படங்கள் பொறிக்கப்பட்டு யாருடைய காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தரோட காலத்தில். குப்த அரசர்களில் மகாராஜாதி ராஜா என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். மெஹரோலி இரும்புத்தூண் கல்வெட்டு தற்பொழுது எங்கு அமைந்துள்ளது? டெல்லியில். குப்தர்கள் காலத்தில் கணிதவியல் மற்றும் வானவியலில் சிறந்து விளங்கிய அறிஞர் யார்? ஆரியபட்டர். பின்வரும் அரசர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். பீகாரில் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை எத்தனை அடிகளை கொண்டுள்ளது? 18. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காணொலியில் குப்தர்கள் பற்றிய ஒரு சில கொஸ்டினை பார்த்தோம். இது போன்ற கொஸ்டின்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எக்ஸாம் படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.